திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
ஆஹா,
தாங்கள் அழைத்து ஒரு வரத்தை கொடுத்தால் என்ன சுவாமி?
உண்மைதானே?
என்ன
இது நாள் இதுவரைக்கும் இப்படி ஒரு தவத்தை யாருமே செய்து கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி தவம் செய்த அந்த பக்தனை அழைத்து அவன் என்ன வரம் கேட்டாலும் கொடுங்கன்னா.
கொடுங்க கொடுங்க பகவானே.
ஆமா, அப்படி சொன்ன போது பகவான் பார்த்தார், சுற்றி முற்றி பார்க்கிறார்.
சரி அம்மா, என்ன யார் இருக்கா?
அங்க யார் இருக்கா? யாரை விட்டு அரக்கனை அழைத்து வர சொல்லலாம்
யாரை போச்சல்லாம், யாரை போச்சல்லாம்?
அப்படின்னு பார்க்கும்போது பகவானுக்கு எதிர்த்தால யார் உட்கார்ந்துருக்கா?
அம்மா, அவர் தான் நந்தி.
நந்தி உட்கார்ந்துருப்பார் இல்லையா?
அம்மா,
கொம்ப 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 ஆடிட்டு உட்கார்ந்துருப்பார்.
காளை வாகனம், விடை வாகனம்.
காளை வாகனம். அப்படியாக பகவான் பார்த்தார், இந்த நந்தியை வைத்து அரக்கனை அழைத்து வர சொல்லலாமே அப்படின்னு சொல்லி நந்தீஸ்வர பகவானை அழைத்து அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
அம்மா, சரி, அழகா சொல்லலாமே. அம்மா, அழைத்து என்ன சொல்கிறார்?
வாடா வாடா நந்தி தேவா, நந்தி தேவா, வார்த்தை ஒன்று சொல்ல, வார்த்தை ஒன்று சொல்ல நந்தி தேவா. எட்டாவது வனமதிலே இமயகிரி பருவத அரக்கன் என்ற ராஜமன் அரிய தவமது செய்யும் தவங்கள் செய்யும் அரக்கனைத்தான் அரக்கனைத்தான் அழைத்து வாடா என் மகன், அழைத்து வாடா என் மகன், அழைத்து வாடா, அழைத்து வாடா. அப்படியாக பாருங்க, பகவானாகிய சிவபெருமான் நந்தியை வைத்து அரக்கனை அழைத்து வர சொன்னார்.
சரி, சிவபெருமான் அழைத்து வர சொல்லு.
உடனே நந்தீஸ்வர பகவான் பார்த்தார், பகவானே, ஆயந்தான் இருந்தாலும் அவனோட மானிட ஜென்மம், நான் கைலாச பிறவி, கைலாசம் பறந்து வரலாம்.
அம்மா, என்ன ஓ மானிட பிறவி, நான் கைலாச பிறவி, பூலோகம் போகலாம், கைலாசம் வரலாம்.
ஆமா, அவன் ஆயந்தான் இருந்தாலும் மானிட பிறவி தானே, அவனை நான் எப்படி கைலாசம் அழைத்து வர முடியும்?
சரி, அவனோ மானிடர், எப்படி அழைச்சிட்டு வர முடியும்?
மானிடர் என்ன? ஆஹா, அவனை எப்படி கைலாசம் அழைத்து வர முடியும் என்று சொல்ல பகவான் பார்த்தார், இந்த தெய்வ குடியை கொண்டு அரக்கனின் கடவாயில் ஒதுக்க சொல்.
அம்மா, சரி, அம்மா, கொண்டு ஒதுக்க சொல்லு.
ஆமா, அரக்கனுக்கு 2 ரெக்கைகள் முளைக்கும்.
ஒதுக்கினா இரண்டு சிறகுகள் முளைக்கும்.
ஆமா, ரெக்கை தட்டி பறந்து கொண்டு உன்னோடு அவனும் கைலாசம் வந்துடலாம் என்று சொல்ல அப்படி சொன்னபோது உடனே பார்த்தார்.
சரி, என்று சொல்லு. அம்மா என்ன செய்யற?
என்ன செய்கிறார்?
என்ன செய்யற?
தெய்வ குழியை கொண்டு சென்று அரக்கன் கையில கொடுக்க தெய்வ குழியை வாயிலே ஒதுக்குகிறான்.
அம்மா சரி.
அரக்கனுக்கு ரெண்டு ரெக்கைகள் முளைக்கிறது.
அம்மா பறந்து கொண்டு
ரெக்கை தட்டி பறந்து கொண்டு நேராக கைலாசம் வருகிறார்கள்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
ஆமா, நந்தீஸ்வரர் முன்னுமாக வல்லரக்கன் பின்னுமாக கைலாசம் வந்தபோது அப்போது பார்த்தான் நந்தீஸ்வரர்.
சரி. அம்மா என்ன செய்யறா?
டே அரக்கா, அது இருக்கார் பார்த்தியா, அவர் தான் பகவான்.
யாரு யாரு?
அண்ணா இருக்கார் பார்த்தியா, சடா முடியோடு அவர் தான் பகவான்.
அம்மா சரி. அவர்தான் பகவான், அவர்தான் பகவான்.
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அப்போது பார்த்தான் அரக்கன்.
சரி. அம்மா என்ன செய்யற?
ஓடோடி வந்து பகவானின் பாதத்தை பணிந்து, ஏன்னா பகவான் அன்னைக்கு தான் முத முதல்ல பார்க்குறான் இல்லையா, பகவானின் பாதத்தை பணிந்தவன் என்ன செய்ய தெரியுமா?
பணிந்து அம்மா என்ன செய்யற?
அவன் முக்காலு சுற்றி வந்தான், வணங்கி நமஸ்கரி நான்கு வேளை சுற்றி வந்தான் அவனோ நாதன் என்று நமஸ்கரி 10 தரம் சுற்றி வந்தான், 10 தரம் சுற்றி அந்த பகவான நமஸ்கரி பகவான. பகவான் பார்த்தார், ஏ அரக்கா, நீதான் என்னை நோக்கி 12 வருடம் நோவிருந்தாயா, உனக்கு என்னடா வர வேணும்?
சரி. ஏ அரக்கா, ஆமா சாமி, என்ன வர வேணுமோ கேளு, தருகிறேன் என்று சொல்லு.
ஆமா அப்படி சொன்னபோது அப்ப பார்த்தான் அரக்கன்.
சரி. அம்மா என்ன செய்யறா?
அவன் என்ன வரத்தை கேட்டான் தெரியுமா?
என்ன செய்யறா? எப்படி கேட்டா?
ஆண்டவா பகவானே, ஆமா எனக்கு எள்ளிலையும் சிறிய வரம் வேணும்னு கேட்டான்,
பகவானே பரம்பொருளே. சரி. எள்ளிலையும் சிறிய வரம் எனக்கு தர வேணும் ஐயா,
பாக்குலையும் பாதி வரம் வேணும்னு கேட்டான்.
பகவானே கொடுக்க வேணும்.
அப்ப சொன்னார் பகவான், உன் தவத்தை பார்த்தா பெருசா இருக்கு, வரத்தை பார்த்தா எள்ளு சிறகம் மீளம் மிளகுன்னு சொல்லிட்டு இருக்கேப்பா, என்னடா வரம் கேட்கன்னார்.
சரி. அம்மா அம்மா என்னடா வரா?
ஆஹா பகவானே, நான் கேட்கும் வரம் தான் சின்னதா இருக்கும், ஆனா பலன் அதிகமா இருக்கும்.
சரி. இருக்கும் இருக்கும்.
எள்ளு பார்க்க சின்னதா இருந்தாலும் என்ன இல்லாம இருக்குமா?
எட்டு எள்ளுக்கு சொட்டு என்ன அடிக்கும்?
இருக்குமே.
அம்மா சரி.
மிளகு பார்க்க சின்னதா இருக்கும், வாயில போட்டு பாருங்க காரம் எப்படி இருக்கும்.
ஏ அப்பா எப்படி இருக்கும்?
அதனால நான் கேட்கும் மரம் சிறியதாக இருந்தாலும் பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி அரக்கா, நீ கேட்ட வரத்தை எல்லாம் நான் தாரேன்னார்.
சரி. அம்மா என்ன தாரம்னு சம்மதித்த என்ன
பகவானே, இப்படி தாரேன்னு சொன்னா நான் வரத்தை கேட்க மாட்டேன், எனக்கு கண்டிப்பாக வரத்தை தரணும்னு சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் வரத்தை கேட்பேன்னா.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ஏ அரக்கா, இது கைலாசம்டா, நான் கடவுள்டா.
பகவானே, நீங்க கடவுளாகவே இருந்தாலும் எனக்கு சத்தியம் பண்ணினால்தான் வரத்தை கேட்பேன்னா.
சரி. அப்படியெல்லாம் நினைக்காத, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு சொல் சொக்கலிங்கம்.
ஒரு சொல் சொக்கலிங்கம்மா?
ஒரு சொல் சொக்கலிங்கம்.
அடே அப்பா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
அம்மா, என் பேர் அது.
உங்க பேர் அது.
சொன்னா சொன்ன வார்த்தைக்கு மறுத்து பேச மாட்டேன்.
நீ என்னதான் சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு வரத்தை தரேன்னு சத்தியம் பண்ணுங்க, வரத்தை நான் கேட்கேன்னா.
அம்மா, நீ ஒரு சொல் சொக்கலிங்கமாயிரும், இல்ல ரெண்டு சொல் சொக்கலிங்கமாயிரும். நான் கேட்ட வார்த்தை கொடுப்பியா?
அப்படி சொன்ன உடனே அப்போது பார்த்தார் பகவானாகிய சிவபெருமான்.
சரி,
ஆயிரம் தான் இருந்தாலும் மானிட பிறப்பு தானே.
ஆமா, மானிட பிறவி.
ஆமா, என்னத்தை பெருசா கேட்ட போறான்?
அதான் அரக்கன்.
ஆஹா, என்னத்தை பெருசா கேட்பான்?
அரக்கன் என்னத்தை கேட்டுருவான்? என்னத்தை பெருசா கேட்பான்?
மண்ணை கேட்பான், மனையை கேட்பான், பொண்ணை கேட்பான், பொருளை கேட்பான்.
சரி, ஆமா,
கூட்டிட்டா நாலு பொண்டாட்டியை கேட்க போறானா?
அளந்துட்டுமே, அளந்துட்டுமே.
அழுந்தட்டுமே. அஞ்சாறு பிள்ளை குட்டியை கேட்பானா? கேட்கட்டுமே.
சரி,
அப்படின்னு பகவான் நினைத்து இதை தான் கேட்க போறான்னு நினைச்சு பகவான் என்ன சொன்னார்?
ஆமா, என்ன சொன்ன?
டே அரக்கா, நீ என்ன வரம் கேட்டாலும் நான் சத்தியமாய் தாரேன் என்று என்ன சொன்னா தெரியுமா?
ஆமையே, எப்படி சொல்லுகிற?
என்னானை உன்னானை உன்னானை அந்த பார்வதியால் தன்னானே பொறிகடலை அமுது உண்ணும் அந்த பிள்ளையார் மேல் ஆணையடா, மொய்கூழலால் உமையால் பெற்ற வடிவேலன் மீது ஆணையடா, நீ கேட்ட வரத்தையெல்லாம், நீ கேட்ட வரத்தையெல்லாம் நான் சத்தியமாய் தாரேன். நீ கேட்ட, நீ என்ன வரம் கேட்டாலும் சத்தியமாய் நான் தருவேன்னு பகவான் சொன்னார்.
சரி,
அப்போ பார்த்தா அரக்க பகவான் சத்தியம் பண்ணிட்டாரு, இனி வரத்தை தந்துதான் ஆகணும் அப்படி என்று நினைத்து பூனை போல நின்றவன் புலியை போல சீறி நின்று பகவானிடம் வரத்தை கேட்டான்.
ஆமா, ஆகணும். ஆமா ஆமா, அப்பதான் பகவானுடைய முகத்தையே பார்க்கான், ஏறெடுத்து பார்க்கான்.
முகத்தை அப்பதான் பார்க்கான். முகத்தை பார்த்து, பகவானே இப்ப கேட்க பாருங்க நான் வரத்தை, ஆஹா அப்படி என்று எப்பேற்பட்ட வரத்தை கேட்ட தெரியுமா?
அம்மா, பகவானே, ஆமா, இப்ப கேட்க பாருங்க. சரி, எப்படி அம்மா கேட்டா?
ஆண்டவனே பகவானே, அமுதளந்த சங்கரனே, என்னை படைக்கப்பட்ட காலத்தில எனக்கு இருகரங்கள் படைத்தீரையா, அதில் வலது திரு கரமதில வாழ்க்கைக்கு 5 விரல், பாதியில பாதி விரல், இந்த வல்லம் கொண்ட முண்டு விரல், நான் முண்டு விரல் தன்னை எடுத்து முக்கண்ணனை உயிரிணைத்து நான் முன்னால நீட்டினாலும், முன்னால நீட்டினாலும் அங்கே மூழ்க வேணும் தீப்பிடித்து. முன்னால ஆண்டவா பகவானே, நான் யார் மீது எந்த விரலை நீட்டினாலும் எதிர்த்தால வந்தவர்கள் எரிய வேண்டும் தீப்பிடித்து.
பகவானே, விரலை நீட்டினா எரிஞ்சு சாம்பலா போகணும்.
அது மட்டும் இல்ல, நான் அலைகடலிலே கையை வைத்தாலும் அலைகடலும் அக்கினியால் எரிய வேண்டும்.
என்ன எரியணும்.
நான் பாறை மீது கையை வைத்தாலும் பாறையும் பஷ்பமாக எரியணும் வரத்தை கேட்டான்.
சரி,
இப்பேற்பட்ட வரத்தை கேட்ட உடனே பகவான் எப்படி ஆனார்?
என்ன ஆனாரு? என்ன ஆனாரு?
வானமே இடிந்து மண்டையிலே விழுந்தது போலும் இடி ஓசை கேட்ட நாகம் போலும் பகவானே நிலை தடுமாறி போனார்.
சரி, ஏப்பா திடீர்னு இருக்காரு.
டே அரக்கா, என்னடா வரம் கேட்க?
இது என்னடா வரம்?
வாழ்வதற்கு வரம் கேள்,
வாழ்வதற்கு வரத்தை கேளாது, கேட்காதப்பா.
நீ சாவதற்கு வரத்தை கேட்கியடா. உனக்கு வேண்டாமடா இந்த வரம்.
அக்கினி வரம் உனக்கு வேணாம் அப்பா.
உனக்கு நாடு தாரேன், நகரம் தாரேன், உனக்கு சொத்தும் தாரேன், சுகமும் தாரேன்.
பொண்ணும் தாரேன், பொருளும் தாரேன், சுகத்தால பூமி தாரேன்.
எந்த வரத்தை கேட்டாலும் இந்த வரம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்பானா அரக்கேன்?
வேண்டாம். அவன் எங்க கேட்பான்?
ஆண்டவா, நான் கேட்ட தூண்டுவாமணி வரம் தான் எனக்கு வேணும்.
வரத்தை தர முடியுமா?
முடியாதான், வரம் தருவேலா தரமாட்டேலான்னா.
ஆமா, சரி, என்ன?
பகவான் பார்த்தா, ஆஹா, இவனுக்கு சத்தியத்தை பண்ணி கொடுத்துட்டோம், இனிமே வரத்தை கொடுக்கலன்னா பூலோகத்துல போய் என்ன சொல்லுவான்?
ஆமா, புழுவணி பகவான் இருக்காரும்மா.
புழுகுனி பகவான், புழுகுனி பகவான் நான் புகழெல்லாம் கேவலப்படுத்திடுவானே.
கைலாசத்துல புழுவணி பகவான் இருக்காரும்மா.
ஆஹா, அதனால வரத்தை கொடுக்கன்னு சத்தியம் பண்ணிட்டோம், இனிமேல் வரத்தை கொடுக்க முடியாது, கொடுக்காம இருக்க முடியாது அப்படி என்று பகவான் மனதிலே நினைத்தார்.
சரி, ஆமா என்று எப்படி நினைக்கிற?
என்ன நினைத்தார் தெரியுமா?
என்ன?
இவன் என்ன சொன்னாலும் அரக்கன் கேட்க மாட்டேங்க.
ஆமா, என்ன?
அதனால தன் மைத்துனன் மாய கண்ணன் என் பெருமாளை மனதிலே நினைத்தார்.
என் பெருமாளை நினைக்கிறா.
கண்ணா, இவனோ இப்படிப்பட்ட வரத்தை கேட்பான்னு தெரியாம சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்.
கோபாலா, எரிக்கக்கூடிய வரத்தை கேட்கிறான். சரி,
இந்த வரத்தினால என்ன பிரச்சனை வரும்போது எனக்கு தெரியாது,
என்னைய வச்சிருப்பானோ இல்ல ஊரை விட்டு போவானோ?
தெரியலையே, தெரியல. அதனால இந்த வரத்தினால என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நீதான் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று என் பெருமாளாகிய கோபால கண்ணனை மனதிலே நினைத்து பகவான் பார்த்தா இப்பேற்பட்ட வார்த்தையை கேட்க, வரத்தை கொடுக்கும் போது அவனுக்கு ஒரு சாபத்தையும் சேர்த்து கொடுக்கணும்.
சரி, காக்க வேண்டும் கண்ணா. நினைவு. அம்மா, என்ன சாபம்? என்ன சாபம்?
ஆனால் நாமல் கொடுக்கும் சாபம் அவனுக்கே தெரியக்கூடாது, வார்த்தையிலே சாபம் இருக்கணும்.
ஓஹோ, வார்த்தையிலே அடிக்கணும்.
ஆமா என்று பகவான் எப்படி வரத்தை கொடுத்தார் தெரியுமா?
சரி, எப்படி எப்படி அம்மா?
தந்தேன் தந்தேன் நடா வல்லரக்கா, ஏ வல்லரக்கா, நீ கேட்ட வர்றம் உன் விரலில் தந்தேனடா. நீ கேட்ட வர்றம் உன் விரலில் தந்தேனடா. ஏ வல்ல அரக்கா, கேட்ட வர்றம் உன் விரலில் தந்தேன். ஏ தந்த வரத்தினோட மகிமையாலே, ஏ மகிமையாலே, நீ தாரணியை ஆண்டிடுவாய் வல்ல, நீ தாரணியை ஆண்டிடுவாய் வல்ல. தாரணியை நான் தந்த வரத்துக்கு கொடுமை செய்தா, நீ கொடுமை செய்தா, நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயம், நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயமா. கொடுமை செய்தா, நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயமா. அப்ப சொன்னா பாருங்க, ஏ அரக்கா, நீ கேட்ட வரத்தை நான் விரல தந்துட்டேன்.
சரி, தந்துட்டேன் தந்துட்டேன்.
ஆனா நான் தந்த வரத்துக்கு நீ கொடுமை செஞ்சேன்னு சொன்னா நான் தந்த வரமே கட்டாயமே உன்னையே கொல்லுமடா அப்படின்னு வரத்தை கொடுத்தார்.
அம்மா என்ன கொல்லுமடா.
அரக்கனுக்கு பகவான் தந்தேன் தந்தேன் தந்தேன்னு சொன்னாரு, அது மட்டும்தான் அவன் காதுல கேட்டுச்சு.
சரி,
அது மட்டும்தான் அவன் காதுல விழுந்தது.
ஆஹா, மற்ற எந்த வார்த்தையும் அவன் காது கொடுத்து கேட்கவில்லை.
சரி, ஆமாம்மா,
பகவான் நமக்கு வரம் தந்து விட்டார். இவற்றை நம்ம என்ன நமக்கு பேச வேண்டியிருக்கு?
இவருக்கு நமக்கு இன்னும் என்ன பேச்சு இருக்கு?
வரத்தை வாங்கினோடனே தானாக வந்தாச்சு. அப்ப வரத்தை வாங்கினா பகவான்கிட்ட சொல்லாம கைலாசம் விட்டு வெளியில வாரான்.
சரி, என்ன? ஆஹா,
வெளியிலே வரும்போது 4 பக்க வாசல் 4 பேர் காவல் இருக்காங்க.
சரி, யார் யார் யாரம்மா?
ஈசான முறையில் யார் காவல் இருக்கா தெரியுமா? ரெண்டு எழுத்துக்காரன் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்திருக்கார்.
உங்களுக்கார சனி பகவானா?
சனி ஈஸ்வர பகவான்.
சனி ஈஸ்வரன் உட்கார்ந்திருக்கிறார்.
கோவப்படுவார் அவர் பிறகு.
ஆமா, சனீஸ்வரன் பார்த்தார், ஆஹா, இந்த அரக்கன் பகவான்கிட்ட எரியக்கூடிய வரத்தை வாங்கியிருக்கான்.
சரி, என்ன? ஆமா,
இந்த வரத்தை வச்சுக்கிட்டு பூலோகத்தை என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல.
என்ன செய்ய போறானோ?
ஆஹா,
அதனால இவனை நாமல் பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பள்ளி போல் வடிவம் கொண்டு அப்படி வாசல்ல உட்கார்ந்திருக்கார்.
பிடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும். எதிர்பார்த்து இருக்காரு.
ஆமா, வரத்தை வாங்கின அரக்கன் தான்ற மமதையோட அப்படி வெளியில வந்தான் பார்த்தீங்களா?
சரி, அம்மா வர்றேன்.
பள்ளி போல் இருந்த சனீஸ்வரன் தொத்துன்னு அவன் தலையில விழுந்தார். அரக்கனை சனியை பிடிச்சுக்கிட்டான்.
அம்மா என்ன
அதான் இன்னைக்கும் தலையில பள்ளி விழுந்தா என்ன செய்வாங்க?
தலையில பள்ளி விழுந்தா என்ன செய்யணும்?
ஒரு சொட்டு பால் வச்சு குளிப்பாங்க.
பால் வச்சு குளிக்கணும்.
பால் வச்சு குளிச்சா நம்மளை விட்டு முழுசா அவர் போக மாட்டாரு.
சரி,
இருந்தாலும் பவர் கொஞ்சம் குறையணும் ஒரு ஐதீகம்.
ஓஹோ,
அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
என்ன அம்மா
அதே போல சனியை பிடிச்ச அரக்கன் கைலாசம் விட்டு வெளியில வந்தான்.
வர்றேன்.
அங்கே நாரதர் போறார். அதான் சொல்லுவாங்க, சனியை அவர் வந்து உட்கார்ந்துட்டாரு, எதுல உட்கார்ந்துருப்பாரு?
சரி, நாக்குல தான் இருப்பாரு.
நாக்கில் தான் மெயினா உட்கார்ந்துருப்பார்.
ஆமா சொல்லுவாங்கல்ல, ஏ, அவன் ஏன் இப்படி பேசுறான் தெரியுமா?
ஆ.
அவனுக்கு நாக்குல சனி.
நாக்குல சனிம்பாங்க.
நாக்குல சனி.
அத மாதிரி சும்மா போற நாரதரை கூட்டு உங்களுக்கு தான் அரக்கேன்.
அம்மா.
ஓய் நாரதரே, விலகி பையா.
என்னய்யா?